ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சங்கீத உபன்யாசம் பிரம்மஸ்ரீ பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் அவர்கள் அருளிய Valmiki Ramayana Ayodhya காண்டம் பகுதி 4 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஆனால் சக்கரவர்த்தியினுடைய உடை இல்ல, தபஸ்வி மாதிரி வருகிறாரே, ஒரு கால் பாசாங்கு பண்றானோ, நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். குஹா என்று ஓடி வருகிறான், கட்டிக்கொள்றான். எங்க அண்ணாவை பார்த்தியாமே, உனக்கு தெரியுமாமே, அவர் எங்க போயிருக்கார் என்பது நீ அறிவாயாமே, சொல்லுவியா? வெகு ஜாக்கிரதையா இருக்கணும் ஐயா மகாராஜா, வாருங்கள் வாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு வைத்திருக்கிறேன், உங்களுக்கு எல்லாவற்றையுமே இந்த இடத்துல நான் அமைத்திருக்கேன். நீங்கள் சக்கரவர்த்தி, நான் வேடன், நான் சிற்றரசன், உங்களுக்கு காணிக்கை கொடுக்கிறேன். என்ன பேசுகிறேப்பா நீ? ஏன் பேசுகிறேப்பா? நான் எதுக்கு வந்திருக்கேப்பா? என் மேல உனக்கு சந்தேகமா? இவ்வளவு பெரிய சேனையை பார்த்த ஐயா, இயல்தி மகதி சேனா சகராவா பிரதிருஷ்யத்தே சங்காம் ஜனய தீவமே. சந்தேகம் உண்டாகிறது, வேண்டாம், சொல்றேன் கேளப்பா. ரகவ சகிமே பிராதா ஜேஷ்ட பிதிருசமோ மதஹ தம் நிவர்த்தயிதும் யாமி காகுஸ்தம் வனவாசினம் புத்திரல்யானதே காரியா குஹா சத்யம் பிரவீமிதே. என் புத்தியிலே வேற ஒரு எண்ணம் கிடையாது. எங்க அண்ணாவருடைய காலடியில விழுந்து நான் செய்த பாபங்கள் தீர அண்ணா திரும்பி வர வேண்டும் என்று அவரை கெஞ்சி அழைத்து வரப்போறேன். என் அண்ணா அவர், தமையர் அவர். இதை கேட்டான் குகன். அந்த பரதனுடைய பக்தியிலே தன்னை மறந்தான். அப்பா என்ன பெருமை, என்ன பெருமை, உங்களுக்கு நான் சேவகராய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சேனே என்று சொல்லி அவரை கங்கை படகுல அவளை கங்கை கரை தாண்டும்படியாய் செய்து பரத்வாஜ ஆசிரமத்தை நோக்கி ஓடினான். வெகு வேகமாய் விரைந்து ஓடும்படியான அந்த பரதன் பரத்வாஜ ஆசிரமத்தை அடைந்த உடனே அந்த மகரிஷியோ அவர் பார்க்கிறார். அப்பா, ஹே பரதா, என்ன இது? சக்கரவர்த்தினா வந்திருக்கார், இப்போ அயோத்தியாபுரி சக்கரவர்த்தினா வந்திருக்கார்.
மிகாகமானே காரியம் தவராஜம் பிரசாசத்தே மிகா கமனே காரியம் தவராஜம் பிரசாசத்தே மிகா கமனே. எதுக்கு வந்தே நீ? உனக்குத்தான் ராஜ்யம் கொடுத்திருக்காரே, இந்த இடத்துல உனக்கு என்ன வேலை? அதனால் நீ என்ன எண்ணத்தோடு வந்திருக்கிறாய் என்பது போலவே பரத்வாஜர் கேட்கிற பொழுது அவர் காலில விழுந்து கதறினான். ஐயா, நான் வேறு எந்த எண்ணத்தினால வரல, ஒரு தாயார் செய்து விட்ட கொடுமை, ஒரு தாயார் எங்களை காட்டி கொடுத்து விட்டாள், அவள் பண்ணின தோஷத்தினாலே நான் இந்த கதி அடைஞ்சேன். மகான்கள் திருக்கால ஞானிகளாய் இருக்கிற தங்கள் போன்றவர்கள் கூட என் மேலே சந்தேகப்படும்படியாகவே நான் நடந்து கொண்டேன். என்னுடைய கதி ஆய்விட்டது ஐயா, என்னை மன்னிக்க வேண்டும். அப்பா, உன் தாயாரை கேவலமாய் பேசாதே, எல்லாம் தெய்வ கதி. தேவானந்தனவானம் ரிஷிணம் பவிதத்மனாம் ஹிதமேவ பவிஷ்யத்தி ராம பிரவ்ராஜ காரணாது. ராமன் காட்டுக்கு போனான், சரி, உன் தாயார் உன்னை இருக்கும்படியாய் பண்ணி அவனை காட்டுக்கு அனுப்பிச்சாள். இது பகவானுடைய சங்கல்பம். ராமன் காட்டுக்கு வந்ததுனாலே உங்களுக்கு கஷ்டம். ஆனால் இத்தனை நாளா காட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிற ஜனங்கள் இருக்கா, எத்தனை ரிஷிகள் இருக்கா, எத்தனை சாதுக்கள் இருக்கா, எத்தனை ராட்சசனுடைய பொல்லாத்தனத்தை அழிக்கணும். இத்தனையும் செய்வதற்கு ராமன் வந்தானே, அதுவே அவருடைய பாக்கியம். இரு, உனக்கு உபச்சாரம் பண்றேன் என்று சொல்லி விருந்து வச்சார். விருந்திலே மயங்கவில்லை அவன். ஆனால் மற்றவர்களெல்லாம் மயங்கினார்கள். ததைவ மத்தா மதிரோத்கடா நரா ததைவ திவ்யா கருச்சந்தரோக்ஷிதா ததைவ மத்தா மதிரோத்கடா நர ததைவ திவ்யா கருச்சந்தரோக்ஷித ததைவ திவ்யா விவிதாசதூதம பிரகீர்ணா மனுஜை பிரமர்த்திதா மனுஜை பிரமர்த்திதா. ராமா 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 என்று கதறி வந்தாலும் கூட அந்த பரத்வாஜர் தேவர்களுடைய ஒரு உதவியினால், விஸ்வகர்மாவனுடைய உதவியினால் ஒரு க்ஷண நேரத்தில் மாடமாடியை உண்டாக்கி அப்சர ஸ்திரீகள் தேவகணங்களோடு கூடவே வந்திருக்கிறவாளுக்கு விருந்து படைச்சாலும் அத்தனை பேர் இந்த விருந்திலே மயங்கி இருந்தார்கள். ஆனால் பரதன் சத்ருக்னன் ரெண்டு பேருமே தங்களுடைய நிலையை நினைத்து உருகிறார்கள். இப்படி நேரம் ஆகிறதே, ராமனை பார்க்க வேண்டுமே, உத்தரவு கொடுக்கவில்லையே மகரிஷி. பரதன் சத்ருக்னனுக்கு உத்தரவு கொடுக்கிறார், அப்பா உங்களுடைய பெருமை யாருக்கும் வராதுடா.
எந்த நிலையிலும் தீவிரமான அந்த விரத அனுஷ்டானம் பண்ணுகிறதான புத்தியும் ஒரு தமையனிடத்திலே ஒரு தெய்வத்தினுடைய ஒரு ஸ்தானத்தை வைத்து கொண்டாடும்படியான பெருமையும் கண்டேன். அதோ 10 குரோஜ தூரத்திலே இருக்கிற சித்திரக்கூட்டத்திலே ஆசிரமத்தை கட்டி கொண்டிருக்கான்னு சொன்ன உடனே ஓடுறான் பரதன். சத்ருகன் ஓடி வருகிற பொழுது அக்னிஹோத்திரம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த ராமனுடைய சந்நிதியிலே இருக்கிற லட்சுமணன் தூரத்திலே மரத்திலே ஏறி பார்த்தான். கூட்டம் கூட்டமாய் வருகிறதை பார்த்து விட்டு பரதன் வருகிறான், பரதன் வருகிறான் லட்சுமணன் கதறான். பாபிகளுடைய காரியம், கைகேயினுடைய ஏவல், நிச்சயமா நம்ம கொல்ல வருகிறான்ங்கிற பொழுது ராமன் அவரை நிறுத்தினார். அப்பா, ஒரு காலம் இல்லை, இத்தனை நாளாய் பார்க்காதிருக்கிற பரதன் இப்ப வராண்டா, அவனை போய் அப்படி சொல்லாதடா. இது மாதிரி பரதனை பத்தி தவறான வார்த்தை பேசினால் அது என்னையே பேசுறதாக ஆகும் என்று அந்த லட்சுமணனை அடக்கிவிட்டு அந்த பரதனுக்கு தரிசனம் கொடுக்க இருக்கிறார். ஓடி வருகிறான் பரதன். அண்ணாவை சித்திரக்கூட்டத்திலே அந்த பர்வதத்திலே சீதா தேவியோடு கூடவே சியாமங்கம் சவிபூஷணம் சசுகிருதம் சந்திரானனம் சனுஜம் சிம்மஸ்கந்தமபார சௌரியமசமம் சீதல்விதம் சுஸ்மிதம் சௌந்தர்யர்ணவமம்புஜக்ஷணமஜம் ஜோதிஷ கிருத்வா பரம் சம்பஷ்யேயம் இகத்ய ராம கதயா துவம் பக்தி தர்யேன. அண்ணாவனுடைய திருவடியிலே வந்து விழுந்த பரதனை கட்டிக்கொண்டு கண்ணீர் விட்டார்கள் ரெண்டு பேருமே. பரதா, இழைத்து விட்டியே, நீ இப்படி வரலாமா? தசரத சக்கரவர்த்தி வயசானவர், அவரை விட்டு விட்டு இவ்வளவு பெரிய சேனையோடு வந்து விட்டியே. அண்ணா, தகப்பனார் இல்லே. அதை கேட்டு ராமச்சந்திரமூர்த்தி துக்கப்பட்டு தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய கிரியையெல்லாம் செய்து தகப்பனாரை பிரிந்து போன கஷ்டத்தோடு கூடவே சீதாயோடு கூட லட்சுமணனோடு கூட அங்கே வந்திருக்கிற கௌசல்யை, கைகை, சுமித்திரை, வசிஷ்டாதிகள், சுமந்திராதிகளோடு கூடவே எல்லாரும் சேர்ந்து ஒருவரை ஒருவர் பார்த்து துக்கம் விசாரித்து அழுது ஆசுவாசப்படுத்தி ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டு அங்கே ராமச்சந்திரமூர்த்திக்கு எதிரே பரதன் உட்கார்ந்தான். தான் அடைய வேண்டியதை அடைந்து விட்டான். அண்ணா, அப்பா பரதா, நீ ராஜ்ய பரிபாலனை ஒழுங்காய் பண்ணுகிறாயா? ராஜ்யத்தில் எப்படி இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் எப்படியெல்லாம் செய்கிறாயா என்று கேட்கிற பொழுது அவன் சொன்னான், எனக்கு எதுக்கு? ஆர்யம் தாத பரித்யஜ்ய கிருத்வா கர்ம சுதுஷ்கரம் எல்லாத்தையும் தொலைச்சாச்சு அண்ணா. மகாத்மாவான தகப்பனாரும் போய்விட்டாரே, எனக்கு என்ன இருக்கிறது இங்கே? எங்க அம்மா என்னமோ ஆசைப்பட்டு தவறான வழியிலே இப்படி விபரீதத்தை உண்டாக்கினாள். சராஜ்ய பலம பிராப்ய விதவா சோக கர்ஷிதா பதிஷ்யதி மகாகோரே நிறையே ஜனனி மமா. என் தாயாராவள் விழுந்து விட்டாளே, எல்லாரையும் விழவும் செய்து விட்டாளே. இதை கேட்ட உடனே ராமச்சந்திரமூர்த்தி நதோஷம் துவயி பஷ்யாபி சூக்ஷ்ம ஹரிசூதனா நச்சாபி ஜனனி பால்யா தாயாரை கடுமையாய் பேசும்படியான பிள்ளையாடா நீ. நீ இருக்க வேண்டியது அயோத்தியே, நான் இருக்க வேண்டிய காடு. அழகான தீர்மானம் பண்ணி இருக்கிறது. தகப்பனார் கொடுத்த வாக்கியம் அவர் எப்படி கொடுத்தார், ஏன் கொடுத்தார், எதற்காக கொடுத்தார் என்கிறதான பேச்சு எதற்காக? துவயா ராஜ்யம் அயோத்தியாயாம் பிராப்தவ்யம் லோக சத்கிருதம் வஸ்தவ்யம் தண்டகாரண்யே மயா வல்கல வாசசா. மறுநாள் பரதன் வாஸ்தவம் தாங்கள் கொடுத்த மாதிரி எனக்கு இருக்கிற ராஜ்யத்தை தான் தங்களுடைய பாதார விதத்திலே கொடுத்து விட்டேன். எங்க அம்மாவுக்கு இஷ்டமே இல்லாமல் ஏதோ சொல்லிவிட்டாள். அன்றைய தினம் அவள் தவறி போய் அறியாத்தனத்தினாலே பேசினாள். இப்ப அவளுக்கு புத்தி கல்பித்தாய் விட்டது. சந்திகா மாமிகா மாதா தத்தம் ராஜ்யமிதம் மமா தத்ததாமி தவைவாகம் புங்ஸ்வராஜ்யம் கண்டகம். இந்த ராஜ்யத்தை உங்களுடைய காலடியிலே வைத்து விட்டேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கதறான். அப்பா, நான் எடுத்துக்கின்ற பிரதிஜையை பூர்த்தி பண்ணாமல் வர முடியாது. 14 வருஷம் காட்டுக்கு போகிறேன் என்று சொன்ன சொல்லு இருக்கே, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நான் தகப்பனாருக்கு எதிரே சத்தியம் பண்ணி வந்திருக்கேன், இதுல எதுவுமே இல்லை. நீ ராஜ்யத்தை கொடுக்க முடியாது, நீ ராஜ்யத்திலே பரிபாலனம் பண்ண வேண்டிய கடமை உனக்கு. 14 வருஷம் நான் ராஜ்யத்தை விட்டு வனத்தில் இருக்க வேண்டிய கடமை. அந்த தர்மத்தை ஒருவருக்கு ஒருவர் மாற்றிக் கொள்ள முடியாது. அதனால் நீ தர்மத்தை எனக்கு கொடுக்கிற, ராஜ்யம் கொடுக்கல இல்ல, தர்மத்தை கொடுக்கிற, அது தவறு என்று கண்டித்தார். உடனே என்ன பண்ணுவான் அவன்? அண்ணா, உங்களை தவிர எனக்கு யாரும் கதி இல்லை, சரணாகதி அடைகிறேன் அண்ணாவனுடைய பாதார விந்தத்திலே படுத்துகின்றான். அப்பொழுது வசிஷ்டாதி மகர்ஷிகள் எல்லாம் பேசுகிறார்கள். வசிஷ்டர் குரு அப்பா, நான் சொல்றேன் ராமா, நீ திரும்பி வர வேண்டும் கேட்கிறார். குரு என்ன, மாதா பிதாவினுடைய வாக்கியத்தை முடித்துவிட்டு குருவனுடைய வாக்கியத்தை கேட்கிறேன் என்று சொல்லி சுவாமி அதையும் அலட்சியம் பண்ணி விட்டார். அந்த க்ஷணத்திலே ஜாபாலி என்கிறவர் பேசுறார். ஜாபாலி என்ன சொல்றார்? உலகத்திலே இருக்க முடியாத காரியங்கள் எல்லாம் நாம் காணாதவையும் கண்டது போல் பேசுகிறோம். நமக்கு எது கண்ணிலே படுகிறதோ அதைத்தான் செய்ய வேண்டும். பித்ருலோகம், புண்ணியலோகம், பரலோகம் என்கிறதெல்லாம் இல்லை என்று நாஸ்திகவாதத்தை பேசினார். நாஸ்திகவாதத்தை பேசுகிற பொழுது பகவானுக்கு மகா கோபத்தை அடைஞ்சார். இந்த நாஸ்திகவாதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் நான் இல்லை. செய்ய வேண்டிய காரியங்கள் ஒவ்வொருவருடைய திறமையினால் உண்மையாய் ஸ்ரத்தையாய் செய்கிற காரியங்களால் தான் பலன். சரித்திரமேவ யாக்யாதி சுச்சிம் வாயதி வா சுச்சிம் அதர்மம் தர்ம வேஷேன யதீமௌ லோகசம்காரம் ஆதிபத்யே சுபம் ஹித்வா கிரியா விதி விவர்ஜிதம். தூக்கி எறிஞ்சார் அவரை. எங்கள் வம்சத்திலே வந்திருக்கிறதான வழியில தான் நான் இருப்பேனே தவிர என் புத்தியினால என்னுடைய சுகத்துக்காக உன்னை மாற்றிக்கொள்ள முடியாது. இப்படி யார் சொன்னாலும் மறுத்திருக்கிற போது வேறு வழி இல்லாமல் அண்ணாவினுடைய திருவடியிலேயே நமஸ்காரம் பண்ணினான். உங்களுடைய பாதாரவிந்தத்தையே நம்பினேன், உங்களுடைய பாதாரவிந்தத்தை தாங்கி இருக்க முடியாத பாதுகையினுடைய சேவகனாய் இருக்கேன். எல்லாரும் பேசினார்கள். ஆனால் அண்ணா, என்னை சேவகராகவே வைத்துக் கொள்ளுங்கள், நான் ராஜா அல்ல. அதனால் உங்களையே உபாசிக்க முடியாத ஒரு பக்தராய் 14 வருஷம் சேவகராய் இருந்து நான் ஊர் எல்லையிலே இருந்து ராஜாங்க வேலையை செய்து தாங்கள் வருகைக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். தாங்கள் பாதுகையை கொடுக்க வேண்டும் என்று அண்ணாவினிடத்திலே பிரார்த்திக்கிற பொழுது அடுத்த க்ஷணத்திலே பகவான் ராமச்சந்திரமூர்த்தி அந்த பாதுகையை தான் தொட்டு கொடுத்தார், அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். சப்பாதுகே தே பரத பிரதாபவான் சபாதுகே தே பரத.